வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் முற்றிலும் போற்றி இல்லாத புதுமையான தொழிலை பற்றி இப்போ பார்ப்போம். தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்குறது என்ன தொழில்னு பார்த்திங்கன்னா, இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு அயன் பாக்ஸ். இதை வச்சு என்ன தொழில் செய்யலான்ட்டு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஊரில் போட்டி இல்லாத புதுமையான இது வரைக்கும் இந்த தொழில் இங்கே வந்தது இல்லைங்க. அதை பற்றி தான் முழு விவரம் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது அமெரிக்காவில் ஃபோல்டிங் மேட்டுன்ற ஒரு நிறுவனம் ஆட்டோமேட்டிக்காக அயன் பண்ணுற ஒரு மிஷினை கண்டுபிடிச்சி மார்க்கெட் பண்ணிட்டு வராங்க. இதுதான் அந்த மிஷினோட வீடியோ. வந்து இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா தெளிவாக பண்ணிக்கலாம். அது எங்கே கிடைக்கிற முகவரியும் அந்த வீடியோ கீழே அந்த லிங்க்கை கொடுக்குறேன். அது நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அதோட விலை வந்து $1000ன்றாங்க. இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 70,000 ரூபா வருங்க. இதை நீங்கள் உங்கள் ஊரில் முக்கியமான பகுதிகளை அந்த இயந்திரத்தை நிறுவி உடனே அயன் பண்ணி தர்றது தாங்க இப்போ நான் சொல்லக்கூடிய தொழிலோட இதுங்க. இப்போ சாதாரணமாக ஒரு சட்டையை அயன் பண்ணுறதுக்கு நம்ம ஊரில் ஏறக்குறைய 10 ரூபா வாங்குறாங்கங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸு இல்லை அந்த கறி விற்கிற அயன் பாக்ஸை போட்டு அயன் பண்ணணுங்க. பட் இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின். ஆட்டோமேட்டிக் மிஷின்னா ஒரு சட்டையை அதில் அப்படியே மாட்டி விட்டிங்கன்னா அது நல்லா மடித்து சலவை செஞ்சு கீழே அனுப்பிச்சிருங்க. கிட்டத்தட்ட ஒரு சட்டையை மடித்து அனுப்புறதுக்கு 15 செகண்டு தாங்க. அதுக்குள்ளே அது அயனாகி வெளியே வந்துடுங்க. இந்த இயந்திரத்தை நீங்கள் வாங்கி உங்கள் ஊரில் நிறுவி நல்லா விளம்பரப்படுத்தினீங்கன்னா நல்லா வருமானம் பெறலாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் அயன் பாக்ஸ் நிறையா இருக்குங்க. ஆனால் யாராலையும் அயன் பண்ண முடியல. எல்லாம் சோம்பேறித்தனமாகி போச்சு. வேலைக்கு போகிறவங்க கணவன் மனைவி 2 பேரும் அவங்க வீட்டில் இந்த மாரி அயன் பாக்ஸை வச்சுலாம் அயன் பண்ண முடியலங்க. ஸோ இதையே நாம் ஒரு பணமாக்குற ரகசியமாக மாற்றிக்கணுங்க. அதுக்கு தான் இந்த ஃபோல்டிங் மேட் என்ற ஒரு இயந்திரம் இருக்குங்க. அது அமெரிக்க நிறுவனத்தால் தயார் பண்ணப்பட்டு இப்போது இந்தியாவில் விற்கப்படுதுங்க. அந்த நிறுவனம் எங்கே கிடைக்கின்ற அந்த முகவரியோட டீட்டெயில்ஸ் கீழே நான் வீடியோ கீழே தரேன். அது இல்லாமல் இது போன்ற என்னிடம் tamil thozhilல போட்டிருக்க அனைத்து வீடியோக்களையும் பார்க்க விரும்புனீங்கன்னா அதோட லிங்க்கும் கீழே தரேன், பாருங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் அயனிங் மிஷின் அதோட விலை கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்பில் 70,000 ரூபாய் கிட்ட வருகுதுங்க. அது வந்து அமெரிக்காவோட ரேட்டு. அங்கேருந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது இங்கே. அதை இந்தியா நிறுவனம் ஒன்று விற்குதுங்க. அமேசான்லேயும் விற்கிறாங்கங்க. ரெண்டோட லிங்க்கு நான் இந்த வீடியோ கீழே தரேன். உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை வாங்கி கொள்ளுங்கள். லிங்க்கில் வீடியோ வருங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதோட செயல்முறை உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதுதான் அந்த இயந்திரம். ரொம்ப சிம்பிளாக தானுங்க இருக்குங்க. ஒரு வாஷிங் மிஷின் அளவு தாங்க இருக்கும். யார் வேணால் மெயின்டைன் பண்ணி இதை வேலை வாங்கலாங்க.
ஆண்கள் கூட செய்யலாம், பெண்கள் கூடவும் செய்யலாம். இதுக்கு இயந்திரத்தை நிறுவி ஒரு ஆளை வேலைக்கு போட்டுட்டிங்கன்னா, நல்லா விளம்பரப்படுத்துனீங்கன்னா உங்கள் ஊரில் தினசரி கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக யார் இந்த தொழிலை தொடங்குறீங்களோ அவங்க தான் மிக எளிதில் ஜெயிக்கலாங்க. என்ன தொழில் செய்யலாம், புதுசாக எதாக இருந்தால் சொல்லுங்கள். வித்தியாசமாக இருக்கணும், மற்றவங்க செய்யக்கூடாதாக இருக்கணும். நாம் ஆரம்பித்தா நாம் தான் முதல் ஆளாக இருக்கணும் எண்ணம் உள்ளவங்க இந்த தொழிலை தாராளமாக ஆரம்பித்து நல்ல வருமானம் பெறலாங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த மிஷின் வந்து அமெரிக்காவில் ஃபோல்டிமேட் என்ற ஒரு நிறுவனம் தயார் பண்ணி விற்றுக்கிட்டு வராங்க. அமெரிக்காவில் இது நல்லா விற்பனை ஆகுதுங்க. இப்போ தாங்க இந்தியாவுக்கு வந்திருக்கு. அந்த நிறுவனம் இங்கே டீலர் யாருன்றதை அதை வீடியோ கீழே தரேன். அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஷினை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் தருவாங்க. அதிலேயே இந்த வீடியோ லிங்க் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட செயல்பாடுகள் என்பது என்ன என்பது இவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தாங்க. யார் முயற்சி செய்கிறாங்களோ அவங்க மட்டுமே இந்த தொழிலில் வெற்றி பெற முடியும். குறைஞ்ச முதலீடு இருந்தால் கூட போதும். ஒரு 1 லட்ச ரூபா இருந்தால் போதும், இந்த தொழிலை உடனே ஆரம்பிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா செலவெல்லாம் போக ஒரு 3000, 4000, 5000 ரூபா உங்கள் திறமைக்கு தகுந்தபடி இதில் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மக்களோட சோம்பேறித்தனத்தை இப்போ பணமாக்குறது தாங்க பல நிறுவனங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதில் இந்த தொழிலும் ஒன்று. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.